Nee Naan Kaadhal சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, லாவண்யா நடந்து போகும் பொழுது அவங்களோட ஹீல்ஸ் ஸ்லிப் ஆகி கீழே விழ போறாங்க. அப்ப நம்ம raghav எப்படியோ பிடிச்சி காப்பாத்திடுறாங்க. அந்த நேரம் பார்த்து அங்க abi வர, abi வந்ததை லாவண்யா பார்க்க வேணும்னே அபியை வெறுப்பேத்தணுங்கிறதுக்காகவே லாவண்யா நம்ம raghav கிட்ட நெருக்கமா இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. இதை பார்த்து வெறுப்பாற abi வந்து பாத்தீங்கன்னா அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. நேரா அவங்க அத்தையை பாக்கிறதுக்காக தான் போறாங்க. சோ நம்ம ப்ரொமோல பார்த்த மாதிரி இந்த மாதிரி முரளி நடிக்கிறான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு, அந்த உண்மையை கண்டுபிடிக்கணும், அதுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்க பாக்குறாங்க. அதுக்கு அவங்க என்னென்னமோ பதில் சொல்லி பாக்குறாங்க. பேசாம அவனை போட்டு அடி அடின்னு அடிச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. அதெல்லாம் ஏற்கனவே கட்டையெல்லாம் அடிச்சு பார்த்தாச்சு அப்படின்னு நம்ம abi சொல்றாங்க. அவன் பயங்கரமான கிரிமினல்காரன், அவன்லாம் உண்மையை ஒத்துக்க மாட்டான், வேற விதத்துல தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே நம்ம அபிக்கு ஒரு ஐடியா வந்துருச்சு. சோ நம்ம ப்ரொமோவிலேயே பார்த்திருப்போம். நேரா பைக்கை கொண்டு போய் முரளியோட பைக்ல மோதி கீழே முரளி விழுந்து லைட்டா அடிபட்டுருது. அந்த சின்ன அடிக்கு ஆஸ்பத்திரி வாங்க அழைச்சிட்டு போறேன் அப்படின்னு abi அழைச்சிட்டு போயிட்டு ஆஸ்பத்திரியில உட்கார வச்சிருக்கிறாங்க. அப்பவே முரளிக்கு தெரிஞ்சு போச்சு abi வந்து ஏதோ பிளான் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. சோ கண்டிப்பா முரளி மாட்ட மாட்டாரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. சோ ட்ரீட்மெண்ட் கொடுக்குறங்கிற பேர்ல முரளிக்கு ஒரு ஊசியை போட்டு அவன் மனசுக்குள்ள என்னெல்லாம் ஒளிஞ்சிருக்கோ அந்த உண்மையெல்லாம் வாங்குறாங்க. நம்ம abi ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சோ நம்ம முரளி என்ன பிளான் பண்ணி இருக்கிறாப்ல அப்படின்னா, ராகவுக்கும் அஞ்சலிக்கும் போன் பண்ணி சொல்லிட்டாப்லையாட்டுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு அவங்களும் வந்துடுறாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா எந்த உண்மையும் வாங்கி ரெக்கார்ட் பண்ண முடியாது இல்லையா, கரெக்டா அவங்களும் வந்துடுறாங்க. அபியோட பிளான் ஃபுல்லாவே வேஸ்ட் ஆக போகுது. இதுதாங்க நாளைக்கு நடக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.